T R B மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நம்ம சேனலில் நீங்கள் இலவசமாக பெற்றுக்கலாம். அது மட்டுமே கிடையாது, டிஆர்பி, யூஜிடிஆர்பி, டெட்டு சம்மந்தமான அனைத்து வகையான மெட்டீரியல்களையும் நீங்கள் நம்ம சேனல் மூலமாக இலவசமாக பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் புதிய புதிய அப்டேட்கள் எல்லாமே உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ இப்பொழுதைக்கு டிஆர்பியில் இருநூற்றி முப்பத்தி நான்கு அப்படின்ட்டு ஒரு விதிகளை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த இந்திய அமை அரசமைப்பு சட்டத்தின்படி முந்நூற்றி ஒன்பதாவது பிரிவுக்கு வழங்கப்பட்டுள்ள முக்கிய முடிவுகள் தான் இவைகளே. ஸோ இதில் என்ன அந்த முடிவுகள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதிகாரங்களை பயன்படுத்தி தமிழ்நாடு தொடக்க கல்வி துணை பணிக்கான சிறப்பு விதிகளில் தமிழென தொகுதி மூன்றில் பிரிவு நாற்பத்தெட்டு தமிழ்நாடு ஆளுநர் இதன் மூலம் பின்வரும் திருத்தங்களை செய்கிறார். நாடு சேவை கையேடு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதன் மூலம் வரும் திருத்தங்கள் எல்லாமே டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் நடைமுறைக்கு வரும். என்னென்ன திருத்தங்களை செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதி ரெண்டு அட்டவணையில் நெடுவரிசைகளுக்கு உட்பட்டது. ஸோ என்ன அப்படின்றத நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கணும். பட்டதாரி ஆசிரியர் தமிழ், ஓகேங்களா, பட்டதாரி ஆசிரியர் தமிழ் அல்லது தவிர பட்டதாரி ஆசிரியர் இதர பாடங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பின் வகை ஒன்றில் தகுதியான நபர்களிடமிருந்து பதவி உயர்வு, தகுதியான நபர்கள் மட்டும்தாங்க பதவி உயர்வு வழங்குகிறோம் அப்படின்றது தெள்ள தெளிவாக நமக்கு குறிப்பிட்டாங்க. ஸோ தகுதியான மற்றும் பொருத்தமான வேட்பாளர் பதவி உயர்வு கிடைக்கப்படவில்லை என்றால் நேரடியாக ஆட்சேபணம் அவங்களுக்கு நடத்துமோ அப்படின்றதையும் அவங்க ஒரு சில விதிகளுக்கு உட்பட்டு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி திருத்தங்களை மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்றத நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லிட்டாங்க. விதி ஒன்பதுக்கு பின் வரும் விதி மாற்றப்பட்டு, அதாவது நியமனத்தின் அலகு இந்த சேவையில் உள்ள எந்த பிரிவினருக்கும் நியமனம் செய்யும் நோக்கத்திற்காக மாநில நியமனத்தின் அலகாகவே இருக்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லிட்டாங்க. இது எல்லாமே ஆளுநருடைய உத்தரவின்படி இந்த அரசாணை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறையில் பின்பற்றப்படும் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு உண்டான தேர்வுகள் எல்லாமே வர இருக்குங்க. ஸோ டிஆர்பியோடைய ஆனுவல் பிளானர், ஸோ இந்த ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஒரு மூன்று வகையான மாற்றங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ என்ன சார் அப்படி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள்? ஸோ பிஜிடிஆர்பியோடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்தாயிரம் வேக்கன்சிஸ் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஒருவேளை இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஆசிரியர்களுடைய நியமனத்தை நடத்துவாங்க அப்படின்றத நம்ம கருத்தில் கொண்டால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதிய அளவு வேக்கன்சிஸை ஆசிரியர் தேர்வு வாரியமே வெளியிடுவாங்க அப்படின்றது ஒரு அதிகாரப்பூர்வ அரசாணையை வெளியிட போகிறாங்க. அது மட்டுமே கிடையாது, டெட் ஆசிரியர்களுக்கு இந்த ஆண்டே ஒரு நன்மை பயக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் தேர்ச்சி பெற்ற டெட் ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆண்டாக அமைய போகுது அப்படின்றத நம்ம சொல்லலாம். அது மட்டுமே கிடையாது, டெட் பேப்பர் டூ பேப்பர் ஒன்னுடைய புதிய அறிவிப்புகள் எல்லாமே விரைவில் இந்த ஆண்டில் வர இருக்குங்க. ஸோ அதனால் இந்த ஆனுவல் பிளானரில் பல்வேறு தரப்பட்ட மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நம்பலாங்க. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.